சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மூகாம்பிகை சிலை உருவானது எப்படி, இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஆதிசங்கரர் தான் தியானத்துல கண்டுகளிச்ச தாய் மூகாம்பிகையோட திருக்காட்சிய மத்தவங்க கிட்ட சொன்னாரு. அம்பிகையோட தோற்றத்தை அப்படியே சிலையா வடிக்கணும்னு முடிவும் செஞ்சாரு. சிலை வடிச்சு எடுக்கிற பரம்பரையில ரொம்ப தேர்ச்சி பெற்ற ஸ்தபதி ஒருத்தரை அழைச்சி திருவுருவ சிலையை செய்யறதுக்கு ஏற்பாடும் செஞ்சாரு. அதுபடி மூகாம்பிகை சிலை பஞ்சலோகத்திலையும் வடிக்கப்பட்டது. திருவுருவ சிலையோட மத்தியில பத்மாசனத்துல அமர்ந்த நிலையிலையும் அதோட இருபுறமும் நின்ற நிலையில இரண்டு அம்மனோட திருவுருவத்தையும், அதாவது லக்ஷ்மியோட உருவத்தையும் சரஸ்வதி தேவியோட உருவத்தையும் தன்னோட தியானத்துல கண்டபடி தத்ரூபமா வடிக்கப்பட்டு இருக்கிறத கண்ட ஆதிசங்கரர் மெய் சிலிர்த்து பக்தி பரவசமானாரு. இதுவும் தாய் மூகாம்பிகையோட அதி அற்புத லீலைன்னு மக்களும் மகிழ்ச்சி வெள்ளத்துல ஆழ்ந்தாங்க. லிங்கத்தோட பெருமை என்னங்கிறத பத்தி பார்ப்போம். கொல்லூர் மூகாம்பிகை ஆலயத்துல இருக்கிற கருவறை லிங்கம் சுயம்பு லிங்கம். இந்த சுயம்பு லிங்கம் தரைக்கு மேல சற்று நீட்டிக்கொண்டு சம அளவுல கோல அமைப்புல சக்தி நிறைய பெற்றதா புனித தன்மையோட சிறந்து விளங்குது. இந்த சுயம்பு லிங்கத்தோட உச்சி மத்தியில ஒரு தங்க ரேகையால ரெண்டு சமமற்ற பாகங்களா வலது பாகம் சின்னதாவும் இடது பாகம் பெரியதாவும் இருக்கிற மாதிரி பிரிக்கப்பட்டிருக்கு. வலது பாகம் படைத்தல், காத்தல், அழித்தல்ன்ற முத்தொழில்களை புரிகிற மூன்று மூர்த்திகளான சிவ, விஷ்ணு, பிரம்மாவை குறிக்குது. அதே மாதிரி இடது பாகம் ஆதி சக்தியோட மூன்று வித ரூபங்களா மகாகாளி, மகா சரஸ்வதி, மகாலட்சுமி இவங்களை குறிப்பிடப்படுது. பொதுவா வேதங்கள்ல இடது பாகம் பெண்களோட இடத்தை குறிக்கிறதா தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால இந்த சுயம்பு லிங்கத்தோட இடது பகுதி பெரியதா இருக்கிறதுனால கருணையே வடிவான ஸ்ரீ மூகாம்பிகை இந்த தளத்துல கொலு இருந்து பேரருள் புரிவதா எல்லாராலும் போற்றி வணங்கப்படுறா. முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவியரும் நிறைந்த புனிதமிக்க சிவ சக்தி சொரூபமா இந்த சுயம்புலிங்கம் திகழ்றதா கூறப்படுது. இதனால இந்த சுயம்புலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யப்படுறப்போ கருவறை கோமுகம் வழியா வெளியேற புனித நீரை பிடிச்சு குடிக்கவும் தலையில தெளிச்சு கொள்ளவும் பக்தர்கள் போட்டி போடுறதை எப்பவும் நம்மளால பார்க்க முடியுது. கொல்லூர் ஸ்ரீ மூகாம்பிகை தலம் 51 சக்தி பீடங்கள்ல இடம் பெறல அப்படின்னாலும் இந்த பீடம் தான் முதல் முதல்ல ஆதிசங்கரால புனிதப்படுத்தப்பட்டு நிறுவப்பட்ட பீடம். அதனால இத அர்த்தநாரி பீடம்னு சொல்றாங்க. அடுத்ததா சௌபர்ணிகாவை பத்தி பார்ப்போம். உலகத்திலேயே தொன்மையான மலை மேற்கு தொடர்ச்சி மலை. அதோட உட்பிரிவு தான் குடசாத்திரின்ற புனிதமான மலை. ரிஷிகளும் சித்தர்களும் இன்னைக்கும் தவம் செஞ்சு கொண்டிருக்கிற புண்ணிய தலம் தான் இது. இங்க உற்பத்தியாகக்கூடிய நதி தான் சௌபர்ணிகா நதி. இதோட கரையில கருட பகவான் தவம் செஞ்சு தன்னோட குலத்துல நிலவி இருந்த பலவிதமான சாபங்களையும் தோஷங்களையும் நீக்கிக்கிட்டான். கருடனோட பெயர் சுபர்ணன் அப்படின்றதுனால இந்த ஆறு சுபர்ணிகான்னு பெயர் பெற்றது. ஒரு குடும்பத்துல தீராத பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்துட்டே வந்தா இந்த சுபர்ணிகா நதி தீர்த்தத்துல நீராடி தூய மனதோட மூகாம்பிகையை வழிபாடு செஞ்சா பேரானந்தம் கிடைக்கும்ன்றது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.